Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் வந்து வாழைத்தண்டு பொரியல். ஒரு கடாயை வச்சுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கட் நீள வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாய், நீள வாக்குன்னு கட் பண்ணின ஒரு வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் போதும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வந்து எப்போவுமே நல்லா அடிப்பகுதியாக வாங்கணும். அப்போ தான் வந்து நல்லா மாவு மாதிரி இருக்கும். அந்த வாழைத்தண்டுடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவும் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம கையிலேயே போட்டு அதை அப்படியே நம்ம முறுக்கணுமா, அதில் இருக்கிற நார் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறப்பயே ஓரளவுக்கு வந்துடும். அப்புறமா நம்ம கல கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு நல்லா சொர சொரன்னு இருக்கிற கத்தி கூட வச்சு நம்ம அப்படியே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோமா அந்த நார் எல்லாம் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியே போதும், தண்ணி நிறைய ஊற்ற வேணாம். சிம்மில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ மூடி எடுத்துகிட்டு மறுபடியும் கிண்டி விடலாம். ஒன்று எடுத்து பாருங்கள், நசுக்கி பார்த்தா நல்லா நசுங்குது. அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். தேங்காய் போட்டு நல்லா கிளறி எடுத்தால் வாழைத்தண்டு பொரியல் ரெடி. நார் சத்து மிக்க இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து முக்கியமாக இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்கிற எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வந்து கிளறக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல் ரெடி.